நெய்க்காரபட்டி ஐகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் திருவிழா நேற்று செவ்வாய்க்கிழமையிலிருந்து இன்னைக்கு புதன்கிழமை வரைக்கும் வெகு விமரிசையாக நடந்து முடிஞ்சதுங்க. இந்த ஒரு 6-7 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து கட்டிக்கிட்டு இருந்தனால திருவிழா நடக்காமல் இருந்தது. ஸோ இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் வந்து பண்ணி முடித்தாங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய முதல் திருவிழா அப்படிங்கிறதுனால கோயிலே பிரமாதப்படுத்திட்டாங்க. அலங்காரம், லைட்டிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா தடபுடலாக இருந்தது. அப்புறம் முக்கியமாக இந்த குண்டங்க பூக்குழி இறங்குறதுன்னு சொல்லுவாங்க. பூக்குழி கண் வந்து நேற்று நைட்டு திறந்தாங்க. இன்னைக்கு காலையில் 6:30லேருந்து நிறைய பேர் பூ மிதிச்சிருப்பாங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே பக்கத்தில் போய் பார்க்குறதுக்கு அவ்வளவு பிரமிப்பாக இருந்தது. ஸோ நம்ம ஊர் பக்கத்தில் இவ்வளோ பெரிய விசேஷம் நடந்தது. நீங்கள் யாராவது இந்த விழாவில் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா பூ மிதிச்சிருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கோயிலுங்க. கோர்ட் காளியம்மன் அப்படின்னு இந்த பக்கமெல்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது வழக்குகள் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சக்தி வாய்ந்த ஒரு கடவுள்.